Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள், 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு. மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மன் இருக்கிற இடங்கள்லாம், கோவிலெல்லாம், ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது மீனராசியிலே ராகு பகவான் இருக்கார், ரிஷப ராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள், கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள், கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார், விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷபத்தில் குரு மாறி இருக்காரு, இப்போ செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்போது இந்த ஆடி மாதத்தில் குருமங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும். அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்தி, பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குருமங்கள யோகம். பெரும்பாலும் திருமணமும் நடைபெறும். குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன் சொல்லப்படுது. மங்களகாரன்ற போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் நடக்கும், திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். கடகராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவரவர்கள் ராசிக்கேற்ற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பலங்கள், பலாபலங்கள், நன்மையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதியோகம் என்றால் யோகத்துக்கு மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது. மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன், தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது. சுக்கிரனான பண்டவர் கலத்திரகாரன் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானாக சொல்லப்படுகிறது. புதன் வந்து மாதுள வித்யாகாரகன் சொல்லப்படுது. உறவினர்கள் வருகை, நட்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிகம், வர்த்தகம், இது மாதிரி எல்லாமே சொல்லப்படுது இந்த புதன் கொண்டான. இப்போ இந்த மூன்று கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி கன்னிராசியிலே கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. அப்போது புத்தி சாதுரியம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார். இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. இது ஒரு யோகம்தான். சந்திரனும் குருவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது. அப்போது ஆடி மாதத்தில் இந்த 3 யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். அவரவர் ராசிக்கு ஏற்றபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும் போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது. கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது. இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீருக்கடியிலும் போக்குவரத்து நடக்கும். அது மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அதுவும் அம்மன் மாதம்னு சொல்லும் போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர். அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார். அதுவும் கும்ப சனின்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை தான் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசியிலே தான் வீற்றிருக்கிறார். அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பூமி லாபம், அப்புறம் வந்து மழை நிறைய வரும். அதிக மழை, அதிக வெள்ளம், விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி, இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விமர்சிப்பது, கோல் சொல்வது, சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது, இதெல்லாமே நடக்கும். இது வீட்லேயும் நடக்கும், நாட்டிலையும் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது. வாகன காரகன் சுக்கிரன், அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான், அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாணிகம் செழிப்புறும், போக்குவரத்து முன்னே சொன்னேன் இல்லையா, கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க. மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும், இதெல்லாமே நடக்கும். நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும். அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும், அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும், நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டோம் மக்கள். அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம். அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம். அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு வருகிறது. ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும். இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய பொருட்கள் வாங்கலாம், புதிய நற்காரியங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரம் பண்ணுகிறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து 12 ராசிக்குள்ள பலனையும் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது தனுசு ராசிக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசி நேயருக்கு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் சிரமமான காலமாக தான் இப்போது சொல்லப்பட்டிருக்கு. கிரகங்கள் வச்சு பார்க்கும்போது பெரும்பாலும் உங்களுக்கு ஏழரை சனி விலகிடுச்சு. அது ஒரு பெரிய விஷயந்தான், நல்ல விஷயந்தான். இருந்தாலும் இப்போது சனியாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 3ல் இருக்கார். 3லேருந்து வக்ரம் பெற்றிருக்கார். இருந்தாலும் அந்த வக்ரம் பெற்றிருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் உடல்நலம் சோர்ந்து போகிறது, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைலாம் கொஞ்சம் பிரச்சனையாக வர்றது, கரெக்டாக கொடுத்துட்டு இருந்த இது நின்று போகிறது, வரக்கூடிய வருமானங்கள் கொஞ்சம் தடைப்படுறது, இதெல்லாமே நடக்க போகுது இப்போது. அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்து பார்த்துங்க. அதுக்கு நான் கடைசியாக சொல்ல இறை பரிகாரங்கள் தானம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தடைகள் விலகி நன்மை தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ல் ராகு இருக்கிறனால கொஞ்சம் சுகஸ்தானம் சொல்லப்படுது, அது கெட்டு போகும். வண்டி வாகனங்கள் வாகனஸ்தானம் சொல்கிறனால வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும். இப்போதைக்கு வண்டி எதுவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற வண்டியை வச்சு நீங்கள் ஓட்டிகிட்டு வந்தாலே போதுமானது. அது இல்லாமல் நண்பர்கள் உறவினர் வகையிலும் கொஞ்சம் நெருக்கம் காட்டாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். தாய் வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல தான், அதையும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். தாயாருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போக போகுது, அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து சரி பண்ணிக்கிட்டால் நல்லது நடக்கும். அது பெரிய பாதிப்பெல்லாம் வராது, சின்ன பாதிப்பாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதை கரெக்டாக அந்த மருத்துவ பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு அந்த சிகிச்சை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லா வந்துடுவாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தந்தை வழி உறவுலையும் கொஞ்சம் விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி ஆலோசித்து, நல்லவங்க இருந்தாங்க அவங்ககிட்ட ஆலோசிக்கலாம், குரு இருந்தால் அவங்ககிட்ட ஆலோசிக்கலாம். இது மாதிரிலாம் ஆலோசனை பண்ணி முடிவு எடுத்து பண்ணுறது தான் நல்லதாக படுது. அப்போ தான் உங்களுக்கு அந்த நட்பு உறவுலாம் தொடரும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த உறவு தொடரணுன்னாலும் நட்பு தொடரணுனாலும் நம்ம ஆழமாக யோசித்து எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது. ஏனோ தானோ முடிவு எடுத்தோம்னா அந்த நீண்ட நாட்கள் நட்பாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பிரிஞ்சு தான் போகும். அதனால் இதை பற்றி நீங்கள் யோசித்து முடிவு எடுக்கணும். இது மாதிரி பண்ணக்கூடிய காலமாக இப்போ இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த திடீர் அதிர்ஷ்டம் யோகம் அப்படிலாம் ஒரு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு யோகம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அப்போது அதனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, யாருமே முன்பின் தெரியாது, அவங்களே வந்து உங்களுக்கு சில நேரத்தில் உதவி பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு யாராவது நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. அவங்க உங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போது அது இப்போ உள்ள நேரமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு விசாரித்து போகும்போது தான் தெரியும், ஆஹா நம்ம ஏற்கனவே ஒருத்தருக்கு உதவி பண்ணியிருக்கோம், அவருக்கு வேண்டியவங்க இவங்க நம்மளுக்கு வந்து இப்போ உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த உதவி நீங்கள் ஏற்றுப்பீங்க. அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இப்போது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், திடீர் பொருள் வரவு ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்க போகிற விஷயமா நான் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கடன் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்கனவே கடன் இருந்தால் அதை கொஞ்சம் குறைக்க பார்க்கணும். வட்டி அதிகமாக இருந்தாலும் அந்த வட்டியை குறைச்சி அதை கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கிறது நல்லதாக படுது. ஏன்னா அந்த கடன் வாங்கின கடன் மூலிமா அந்த கடன் கொடுத்தவங்க வந்து உங்களை நெருக்கடி பண்ணக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்திருக்கு. அதனால் இது நீங்கள் உஷாராக இருக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தையில் தீர்த்துக்கலாம், சமாதானமாக போகலாம். அவங்கக்கிட்ட ஒரு இணக்கமாக இருந்தால் ஓ சரி பரவாயில்ல சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள எதிர்த்து அவங்கக்கிட்ட வாதாடி வாக்குவாதம் பண்ணால் தான் பிரச்சனை வரும். அப்போது நீங்கள் அது கரெக்டாக இருந்து நடந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். எது வந்தாலும் மனைவிகிட்ட ஆலோசனை பண்ணி செய்கிறது தான் நல்லது. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க மனைவி மூலமாக ஆலோசித்து எடுக்கும் முடிவுகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதுதான் உண்மை. அதே மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியில் அமைப்பில் பிறந்திருக்கீங்க. அதனால் வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, வெளியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க, சமூக அக்கறை கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க, எல்லாருக்குமே ஏற்றவராக நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. அப்படி தான் உங்களோட வாழ்க்கை அமையும். அது மாதிரிலாம் இப்போ போயின்ட்டுருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் கிரக சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினாலே நீங்கள் அதிகமாக கடன் வாங்குறதும், இருக்கிற கடன் கொடுக்க தான் பார்க்கணும், மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடாது. அது இல்லாமல் யார்கிட்டையும் பகைச்சிக்கூடாது. இப்போது பக்கத்து வீடு, எதிர் வீடு, இல்லை நம்மக்கிட்ட பழகுறவங்க, இவங்ககிட்டலாம் பகைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இவங்க தான் நம்மளுக்கு உதவி பண்ணக்கூடியவங்க. அவங்ககிட்டயே நம்ம பகைச்சிட்டோம்னா அவங்க மற்ற வேறு வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. அப்போது தெய்வத்தை தான் நீ தான் துணை அப்படின்னு சொல்லி தெய்வத்தை தான் வணங்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் இது மாதிரி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வில் கொஞ்சம் சறுக்கல்கள் இருக்கும், தடையாக இருந்துருக்கும். அதெல்லாம் என்ன ஏறுன்னு ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான முயற்சியில் இறங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கும். இது இல்லாமல் வளர்ச்சிகளும் சரி, தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, எங்கே மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி ஆறாம் முறை உட்காந்து யோசித்து முடிவு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழில் வளர்ச்சியும் வியாபார வளர்ச்சியும் உங்களுக்கு கை வந்த கலையாக அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சுதாரிச்சுட்டு வந்துடுவீங்க. அது எல்லாமே ஆலோசித்து முடிவெடுக்கணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? தியான மார்க்கம் தான் நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்களா நல்ல விஷயமா நடக்க போகுது. இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அவரை வந்து சனிக்கிழமையில் வியாழக்கிழமையில் வணங்கிட்டு வரலாம். நல்ல விஷயங்களுக்கு வியாழக்கிழமையும், தீய விஷயங்களுக்கு இந்த உடம்பு சரியாமல் போகிறது, தீய சக்தி இருந்தால் அதுக்கெல்லாம் சனிக்கிழமையில் போய் வணங்கிட்டு வரலாம். வியாழக்கிழமையில் போய் வணங்குறது ஆஞ்சநேயருக்கு வந்து உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, தொழில், வியாபாரம், சுபகாரிய முயற்சி, இதுக்கெல்லாமே வியாழக்கிழமையில் ஆஞ்சநேயர் வணங்கிட்டு வரலாம். இது மாதிரி வணங்கிட்டு வந்தால் நல்லது நடக்கும். ஒரு 11 வியாழக்கிழமை இல்லைன்னா 11 சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெய் தீபம் போட்டு துளசி மாலை சாத்தி, வசதி இருந்தால் வெண்ணெய் காப்பை சாத்திட்டு வரலாம். கோவிலில் 11 சுற்று சுற்றணும். ஆஞ்சநேயரை வந்து எப்பவுமே குறைஞ்சது 11, 21, 108 கூட சுற்றலாம், தப்பு கிடையாது. அதுக்குண்டான நேரம் இருந்தால் மினிமம் வந்து 111 தடவை சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு பரிகாரத்துக்கும் 11 தடவை சுற்றிட்டு வரணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் தத்தாத்திரேயர், நல்லா கேட்டுங்க, தத்தாத்திரேயர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த 3 அம்சம் சேர்ந்தவர் தான் தத்தாத்திரேயர். அவருடைய அம்சமாக இருக்கக்கூடிய அந்த தத்தாத்திரேயர் திருக்கோயில் போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அவரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரொம்ப ஏற்ற ஒரு தெய்வமாக அமைஞ்சிருக்காரு. அவரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும், சகலமும் உங்களுக்கு கை கூடி வரும். இதனால் இதை உண்மையை சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கடைபிடிச்சி வாங்க. வியாழக்கிழமையில் வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது தத்தாத்திரேயரை. அது இல்லாமல் பௌர்ணமியில் வணங்கிட்டு வரலாம். இது மாதிரி முக்கியமான விசேஷமான நாளில் வணங்கிட்டு வரலாம். அப்போ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அது இல்லாமல் கல்வி வளர்ச்சிக்கு பண்ணலாம். அவங்களுக்கு உண்ண உணவு கொடுக்கலாம். இது இல்லாமல் வந்து குழந்தை இல்லாமல் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் கூட செய்யலாம். குழந்தை உருவாகிறதுக்கு உண்டான உதவிகள் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். நல்லதும் செய்யலாம், கெட்டதுன்னா கூட இப்போது நீங்கள் செய்கிறது அவங்களுக்கு நல்லதாக படும். அந்த மாதிரி தான், அந்த வகையில் தான் சொல்ல வந்திருக்கேன். அதனால் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக படும். அவங்க மேன்மையை வருவாங்க, உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்கும். எப்பவுமே நம்ம ஒரு நற்பலன் செஞ்சோம்னா அது மூலிமா ஒரு புண்ணியம் நம்மளுக்கு தேடி வரும். நம்ம அக்கௌண்ட்டில் வந்து அந்த புண்ணியம் சேரும். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கார நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, உங்களை கூடயே இருப்பாங்க ஒருத்தங்க, கூடயே இருந்து பழகியிருப்பாங்க. அது நட்பாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் அவங்க கேட்டிருந்த உதவி செய்யாமல் போயிருப்பீங்க. அப்போது அவங்க கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு அவங்களுடைய இதுவே வந்து எண்ணங்களே உங்களுக்கு வந்து பாதிப்பாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோசிக்கணும், யோசிக்கணும். தியான மார்க்கத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு அதெல்லாம் உண்மையெல்லாம் தெரிய வரப்போகுது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஆஹா நம்ம கூட இருந்தோம், இவங்க கேட்டால் நம்ம செய்யலையே அப்படின்னு மறந்துருப்பீங்க. அதுதான் உண்மையான விஷயம். மறந்துருப்பீங்க, இல்லை ஒரு உண்மையிலே செய்ய முடியாமையே இருந்திருப்பீங்க. அப்போது அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிச்சி அது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், இறைசக்தி கிடைக்கும், நல்ல மனிதர்கள் உதவி கிடைக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். அதனால் நான் சொன்ன இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. எல்லா நாளும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.